Guru Peyarchi Natchathira Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு Pooram. சகோதர வழியில் நன்மை உண்டாகும். கலைத்துறையில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். வெளியூர் செல்லும் போது சாப்பிடும் இடங்களில் கவனம் தேவை. நீங்கள் எடுத்த காரியங்கள் உங்கள் எண்ணம் போல் சிறப்பாக நடக்கும். உங்களை வெல்ல யாரும் இல்லை என்றே நீங்கள் செயல்படலாம். வெற்றி நிச்சயம். பொன் பொருள் சேரும். இதுவரை எதிரியாக இருந்தவர்கள் நட்பு பார்வை பார்ப்பார்கள். உங்கள் பெருமையை ஊர் போற்றச் செய்வார்கள். கைவிட்டு போன பொருட்கள் அனைத்தும் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் தாமதமின்றி நடக்கும். உங்களிடம் பணி செய்வது சிறப்பு என பணியாட்கள் விரும்புவார்கள். தங் உங்கள் வீட்டில் தஞ்சம் அடைய விரும்பும் குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி தான். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவி உறவில் விரிசல் வரலாம். அதனால் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லது. பகைவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் தொடங்குவதில் உங்களுக்கு ஆர்வமும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். அரசு உதவிகள் தேடி வரும்.